சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்ற உலக அளவில் பெயர் பெற்ற ஒரு கல்வி ஆலயத்தில் நேற்றைக்கு வந்து ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த நபர்களை அடையாளப்படுத்தும் விதமாக அவர்களை விட்டுவிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட காவல் நிலையத்தை அணுகி புகாரும் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் புகாரை பதிவு செய்த காவல் ஆய்வாளர் தனிப்படைகளை அமைச்சு குற்றவாளியை பிடித்த காவல் அதிகாரி அவருடைய பெயரை மறைத்து உடனே வெளியிடாமல் ஒரு ஐந்திலிருந்து ஆறு மணி நேரம் தாமதப்படுத்தி அவருடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார். பிற்பாடு வந்த தகவல்களின் அடிப்படையில் அவர் திமுகவை சார்ந்தவர், அதாவது ஆள்கின்ற ஆட்சியாளர்களின் கொத்தடிமைகளில் அவரும் ஒருவர் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்கும். இந்த நிகழ்வு குற்றவாளிகளின் பிறப்பிடமாக திமுக இருக்கு. இந்த குற்றவாளி அப்படின்றவர் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர், அதுவும் இதே பாலியல் சம்பந்தமான குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர் அப்படின்றதும், இந்த குற்றவாளியை எப்படி வந்து பொதுவெளியில் உழவு விட்டது தமிழ்நாடு காவல்துறை அப்படின்றதும், இவர் திமுகவை சார்ந்தவர் அப்படின்றதுனால தமிழக காவல்துறை அவர் கண்டும் காணாமல் விட்டுவிட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியும், ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒழுக்கம் கடந்த செயல்களில் ஈடுபடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும், தமிழகத்தில் மிகவும் புகழ்வாழ்ந்த கல்வி நிலையங்களில் ஒன்றாக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இந்த நிகழ்வு நடந்ததன் அடிப்படையில் குற்றவாளிகளின் புகலிடமாக நம்மளுடைய பல்கலைக்கழக வளாகம் இருக்கிறதா, இதை கண்காணிக்க தவறியது யார் குற்றம் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்ம கிட்ட இருந்தா கூட சமீப காலங்களில் பாலியல் குற்றங்கள் அப்படின்றது பெரிய அளவில் பல்கி பெருகி வர்றதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னா குற்றவாளிகளை நீதியின் முன்னால் நிற்க வைத்து சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத்தர காவலர்கள் வந்து விழிப்புடன் செயல்படவில்லை அப்படின்றதும், அந்த குற்றவாளிகளுக்கு வழக்கு அறிஞர்களாக சட்டம் படித்த பல மேதாவிகள் வந்து போய் அவர்களை சட்டத்தின் பிடியிலிருந்து குற்றமற்றவர் அப்படின்ற போல மனித புனிதர்களாக மாற்றி காமிக்க முற்படுகிறார்கள் அப்படின்றதும், ஆள்கின்ற அரசாங்கம் குற்றவாளிகளின் நண்பனாக செயல்படவே வந்து தொடர்ந்து செயல்படுகிறத அப்படின்ற ஒரு அச்ச கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டிய இருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உண்மையாவே வந்து உடனடியாக தீர்வு அப்படின்றது பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை மாத்திரம்தான் தீர்வாக இருக்கும். ஏன்னா சமீப காலங்களில் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அப்படின்றது பெரிய அளவில் பெருகி வர்றதும், தினந்தோறும் காணொலிகள் மூலமாக நான் பரப்புரையை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சாராயத்தை விற்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் போதைப் பொருள் கலாச்சாரத்திலிருந்து விழித்து எழுந்து வாங்க, அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் விழிக்கவே முடியாது, உங்கள் எதிர்காலம் பாழ்பட்டு விடும் அப்படின்று அழுது புலம்புவதும், நீதிமன்றங்களும் இதை கண்டும் காணாமல் வந்து அப்படியே தன்னெழுச்சியாக கடந்து செல்வதும் பெரிய குற்றமாக நாம பார்க்கிறோம். இவன் பாலியல் வன்முறையில் ஈடுபடுவதற்கு முன்னால அந்த இடத்துல வந்து சார் நீங்களும் வந்து பங்கெடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரியும், நான் இவளை மிரட்டி விட்டுறேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னதா அந்த பெண் வந்து புகார் மனுவில் தெரிவிச்சிருக்காங்க. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசாங்கம் சட்டத்தை குற்றவாளிகளுக்கு சாதகமாக பயன்படுத்த முன்வருகிறதா, சாதாரண மக்களை காப்பதற்கு செயல்படுவது அப்படின்றது தெரியாமல் ஸ்டாலின் அரசாங்கம் விழிப்பிதுங்கி முழிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சால கூட இந்த குற்றவாளிகளை அடையாளம் காட்ட இல்லை வந்து குற்றவாளிகளை வந்து தண்டனைக்கு உள்ளாக்க தயங்குகின்ற அரசாங்கத்தை, ஆள்கின்ற அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய எதிரணியினர் வந்து ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள்? ஒரு புத்தகம் அப்படின்றது நூறு நண்பர்களுக்கு சமம். நூறு புத்தகங்கள் இருக்கின்ற ஒரு ஆலயம் அப்படின்றது ஒரு நூறாயிரம் கல்வியாளர்களை, நாட்டின் சிற்பிகளை வடிவமைக்கக்கூடிய ஒரு ஆலயம். அந்த வகையில் சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்ற பெயர் பெற்ற, உலக அளவில் பெயர் பெற்ற ஒரு கல்வி ஆலயத்தில் நேற்றைக்கு வந்து ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த நபர்களை அடையாளப்படுத்தும் விதமாக அவர்களை விட்டுவிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோட காவல் நிலையத்தை அணுகி புகாரும் அளித்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் புகாரை பதிவு செய்த காவல் ஆய்வாளர் வந்து தனிப்படைகளை அமைச்சு குற்றவாளியை இனம் கண்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் குற்றவாளிகளை பிடித்த குற்றவாளியை பிடித்த காவல் அதிகாரி அவருடைய பெயரை மறைத்து உடனே வெளியிடாமல் ஒரு ஐந்திலிருந்து ஆறு மணி நேரம் தாமதப்படுத்தி அவரோட பெயரை பதிவு செய்திருக்கிறார். பிற்பாடு வந்த தகவல்களின் அடிப்படையில் அவர் திமுகவை சார்ந்தவர், அதாவது ஆள்கின்ற ஆட்சியாளர்களின் கொத்தடிமைகளில் அவரும் ஒருவர் அப்படின்ற தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த நிகழ்வு குற்றவாளிகளின் பிறப்பிடமாக திமுக இருக்குது. மிக குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து மெத்தபெட்டமைன் அப்படின்ற பெரும் போதைப் பொருளை உழவை விட்ட பல லட்ச கோடிகளில் வந்து மிதந்த ஒரு நபரும் வந்து திமுகவில் இருந்தவர், பெரிய பொறுப்பை வகித்தவர் அப்படின்ற சூழலில் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த குற்றவாளி அப்படின்றவர் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வழக்குகளில் சம்மந்தப்பட்டவர், அதுவும் இதே பாலியல் சம்பந்தமான குற்ற வழக்குகளில் சம்மந்தப்பட்டவர் அப்படின்றதும், இந்த குற்றவாளியை எப்படி வந்து பொதுவெளியில் உழவு விட்டது தமிழ்நாடு காவல்துறை அப்படின்றதும், இவர் திமுகவை சார்ந்தவர் அப்படின்றதுனால தமிழக காவல்துறை அவரை கண்டும் காணாமல் விட்டுவிட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியும், ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒழுக்கம் கடந்த செயல்களில் ஈடுபடுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியையும், தமிழகத்தில் மிகவும் புகழ்வாய்ந்த கல்வி நிலையங்களில் ஒன்றாக இருக்கிற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இந்த நிகழ்வு நடந்ததன் அடிப்படையில் குற்றவாளிகளின் புகலிடமாக நீ நம்மளுடைய நீதி அது பல்கலைக்கழக வளாகம் இருக்கிறதா, இதை கண்காணிக்க தவறியது யார் குற்றம் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்மக்கிட்ட இருந்தால் கூட, சமீப காலங்களில் பாலியல் குற்றங்கள் அப்படின்றது பெரிய அளவில் பல்கி பெருகி வர்றதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னா குற்றவாளிகளை நீதியின் முன்னால் நிற்க வைத்து சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத்தர காவலர்கள் வந்து விழிப்புடன் செயல்படவில்லை அப்படின்றதும், அந்த குற்றவாளிகளுக்கு வழக்கு அறிஞர்களாக சட்டம் படித்த பல மேதாவிகள் வந்து போய் அவர்களை சட்டத்தின் பிடியிலிருந்து குற்றவாளிகளை குற்றமற்றவர் அப்படின்ற போல மனித புனிதர்களாக மாற்றி காமிக்க முற்படுகிறார்கள் அப்படின்றதும், ஆள்கின்ற அரசாங்கம் குற்றவாளிகளின் நண்பனாக செயல்படவே வந்து தொடர்ந்து செயல்படுகிறத அப்படின்ற ஒரு அச்ச கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டிய இருக்குது. ஏன்னா சமீபத்தில் வந்து பேரறிவாளன் அப்படின்ற ஒரு ராஜீவ்காந்தியோடைய கொலை குற்றவாளி, முன்னாள் பிரதமரை கொலை செய்த குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளியை ஆறத்தழுவி கட்டி அணைத்த நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகளும், தற்போது கடந்த வாரத்துக்கு நம்மளுடைய கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியை வந்து அவருடைய இறுதிச் சடங்குக்கு தமிழக காவல்துறை பாதுகாப்பை அளித்து அவர் மாபெரும் மனித புனிதராக மாற்றி காட்ட தமிழக அரசாங்கம் முனைந்த செயலையும் பார்க்கும்போது உள்ளபடியே வந்து குற்றவாளிகளின் பாதுகாவலனாக தமிழக அரசு இருக்கா அப்படின்னு பொதுமக்கள் பொது வெளியில் பார்க்க கேட்குற கேள்வியும் நாம் முன்வைக்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசாங்கம் சட்டத்தை குற்றவாளிகளுக்கு சாதகமாக பயன்படுத்த முன்வருகிறதா, இல்லை சட்டத்தில் இருந்து சாதாரண மக்களை காப்பதற்கு எப்படி வந்து சாதாரண மக்களை காப்பதற்கு எப்படி செயல்படுவது அப்படின்றது தெரியாமல் ஸ்டாலின் அரசாங்கம் விழிப்பிதுங்கி முழிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சால கூட, இந்த குற்றவாளிகளை அடையாளம் காட்ட இல்லை வந்து குற்றவாளிகளை வந்து தண்டனைக்கு உள்ளாக்க தயங்குகின்ற அரசாங்கத்தை, ஆள்கின்ற அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய எதிரணியினர் வந்து ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள்? ஒரு பெயரளவுக்கு மாத்திரம்தான் இவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை காண்பித்து அடுத்த நிலைக்கு அவர்கள் கடந்து செல்வது ஏன்? இந்த நிகழ்வுகள் தொடர்ந்தது அப்படின்னா மாணவர்களுடைய கற்கும் ஆற்றல் இல்லை ப பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்களை பெற்றோர்கள் வந்து எப்படி நம்பி வந்து பொதுவெளியில் கல்லூரிகளுக்கோ பள்ளிகளுக்கோ அனுப்புவார்கள்? கல்வியின் தரம் என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகளை நாம் முன்வச்சா கூட இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளி அப்படின்றவன் தொடர்ந்து வந்து ஒரே இடத்துல, அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே இந்த மாதிரியான பாலியல் குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கிறான் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வருது. அப்போது இந்த குற்றவாளி வந்து இவன் மாத்திரம்தான் வந்து இந்த குற்றத்தை செய்தானா, உடன் இருந்தவன் யார் அப்படின்றதும், இந்த பாலியல் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த புகார் அளித்த மாணவியின் அடி அந்த தகவலின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, இவன் பாலியல் வன்முறையில் ஈடுபடுவதற்கு முன்னால் அந்த சய டயத்தில் வந்து சார் நீங்களும் வந்து பங்கெடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரியும், நான் இவளை மிரட்டி விட்டுறேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னதாக அந்த பெண் வந்து புகார் மனுவில் தெரிவிச்சிருக்காங்க. அப்போது ஏற்கனவே அந்த சார் யார்? அவர் ஒரு அரசியல் அரசியல் பிரமுகரா, இல்லை வந்து அந்த காவல் நிலையத்தில் அந்த குற்றவாளிக்கு சாதகமாக நடக்கின்ற காவலரா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள் இருக்குது.
உடன் படித்த மாணவனே வந்து இரவு நேரத்தில் மா மாணவியோட சுற்றியதாக தகவல் வருது. அப்போது இரவு நேரத்தில் மாணவனும் மாணவியும் வந்து பல்வேறு சமயங்களில் தனிமையில் இருந்ததாகவும் தகவல்கள் வருது. இது கல்வி சீர்கேடு ஆகாதா? பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்க அனுமதித்தது யார்? இதை தடுக்க பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன செய்ய போகிறது அப்படின்ற மாதிரியான பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகள் நம்மக்கிட்ட இருந்தால் கூட, இளைய சமுதாயம் அப்படின்றது இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டதாகவும் எதிர்கால நலனை அக்கறை கொண்டதாகவும் வளர்க்க வேண்டியதும் வார்த்தெடுக்க வேண்டியதும் கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டியதும் கல்வியாளர்களுடைய கடமையும் பொறுப்பும். இவர்கள் எங்கே வந்து தீங்கு செய்தார்கள், சமூக பொறுப்பு யாருக்கு அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நாம் முன்வைக்க வேண்டி இருந்தால் கூட, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உண்மையாகவே வந்து உடனடியாக தீர்வு அப்படின்றது பாதிப்பை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை மாத்திரம்தான் தீர்வாக இருக்கும். ஏன்னா சமீப காலங்களில் தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அப்படின்றது பெரிய அளவில் பெருகி வர்றதும், தினந்தோறும் காணொளிகள் மூலமாக நான் பரப்புரையை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சாராயத்தை விற்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் போதைப்பொருள் கலாச்சாரத்திலிருந்து விழித்து எழுந்து வாங்க, அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் விழிக்கவே முடியாது, உங்கள் எதிர்காலம் பாழ்பட்டு விடும் அப்படின்று அழுது புலம்புவதும், நீதிமன்றங்களும் இதை கண்டும் காணாமல் வந்து அப்படியே தன்னெழுச்சியாக கடந்து செல்வதும் பெரிய குற்றமாக நாம் பார்க்குறோம். இந்த குற்றத்தில் இருந்து தப்பித்து கொள்ள தனி மனித ஒழுக்கம்தான் தீர்வாக இருக்கும் தற்சமயத்தில் என்றாலும் கூட, இந்த சட்டத்தை கடுமையாக, அதாவது வந்து குற்றவாளிகளின் மீது சட்டத்தின் அடிப்படையில் தண்டனைகளை கடுமையாக்கினால் மாத்திரம்தான் இந்த மாதிரியான குற்றங்களை தடுக்க முடியும். தொடர்ந்து குற்றவாளிகளுக்கு சாதகமாக இல்லை குற்றவாளி தன்னுடைய கட்சிக்காரன் என்பதனால் மறைக்க முற்படுவது அப்படின்றது பெருங்குற்றம். இதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும் அப்படின்னு தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். காத்திருப்போம், என்ன செய்ய போகிறார்கள்? மாணவர் சமுதாயம் காப்பாற்றப்படுமா? மாணவியின் மீதான இந்த பாலியல் வன்கொடுமைக்கு தண்டனையினை அனுபவிக்கப் போவது யார்? இல்லை எப்பவும் போல திமுக அரசாங்கம் சாதாரணமாக பண்ணுற விஷயம் என்னென்னா, புகார் அளித்த நபரை வந்து சாதகமாக பேசி நான் புகாரை திரும்பி வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கடிதத்தை வாங்கி கொண்டு சைலண்ட் மோடில் அந்த புகாரை திரும்ப பெற்று பாதிக்கப்பட்ட பெண்மணியிடம் மிரட்டி குற்றவாளியை தப்பிக்க இவர்கள் வழி செய்வார்களா? இல்லை நான் தண்டனையை வாங்கி தருவேன், எந்த சூழலிலும் என்னுடைய ஆட்சியே கவிழ்ந்தாலும் இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட இழுக்கு இனி ஒரு பெண்ணுக்கும் ஏற்படாமல் பார்த்து கொள்வேன் அப்படின்ற சூளுரையோடு சட்டப்படி தன்னுடைய கட்சிக்காரனாக இருந்தாலும் தண்டனையை பெற்றுத்தர தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் முன் வருவாரா அப்படின்றது தான் இன்னைக்கு தொக்கி நிற்கிற கேள்வி. காத்திருப்போம். உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.